சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் போற்றா மறையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த காணொளியில் நாம் பார்க்க போகின்ற விஷயம் என்பது, தற்போது தமிழகத்தில் இந்திய அளவிலேயே கூட ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது குடிப்பழக்கம். அதிலும் முக்கியமாக தமிழ்நாட்டில் தன்னுடைய வருமானங்களில் பெரும்பகுதியை குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமெல்லாம் வருமானத்தை முழுவதையுமே குடிப்பழக்கத்திற்கு அடிமைப்பட்டு அதில் செலவழித்துவிட்டு அதன் காரணமாக குடும்பங்களில் சில தேவையில்லாத நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இந்த குடித்து பழகிக்கொண்ட ஆண்கள் உள்ள குடும்பத்தில் சர்வசாதாரணமாக தினமும் காணக்கூடிய காட்சியாக இருக்கிறது. இந்த அமைப்பிற்கு ஏதாவது ஒரு பரிகாரங்கள் உண்டா? இல்லை எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டோம், இதெல்லாம் திருந்தாத ஜென்மங்கள், திருத்த முடியாத கேஸ் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு ஜோதிட ரீதியாக இதற்கு தக்க பரிகாரங்கள் உண்டு அப்படிங்கிறத உறுதி சொல்லி, முதல்ல யாருக்கு இந்த குடிப்பழக்கத்துல உள்ள போயிட்டா அதுல பிரச்சனையான அமைப்புல கடும். ஏன்னா இப்ப வந்து இது நம்மளோட லைஃப் ஸ்டைல்ல வந்து பெரும்பாலான நபர்கள் அந்த குடிக்கு ஆட்பட்டு விடுகிறார்கள். அதுல அதுல பெரும்பான்மையான நபர்கள் அதை வந்து செலவினங்களை தாண்டி ஒரு பெ பெருசா எந்த ஒரு பழக்க வழக்கங்களுமே வந்து நல்ல வரவுகள் இருந்து கொண்டிருக்கும் போது அதனால் பாதிப்புகள் இருக்காது. இப்போ பொதுவா இது போன்ற பழக்கங்களுக்கு ஆட்படும் போது, இதற்கு அடிமைப்படும் போது என்ன ஆகும்னா, இதுலேயே முழு நேரங்களையும் செலவழித்து இதை பற்றிய சிந்தனைகளிலே இருந்து தன்னுடைய தொழில் சிந்தனைகள், குடும்ப சிந்தனைகள், மக்கள் சிந்தனைகள், அவர்களுடைய வாரிசுகள் பற்றிய எண்ணங்கள் மழுங்கி இதை நோக்கியே செயல்படுவதால் அவர்களின் அனைத்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பெரிய முன்னேற்றம் இல்லாமல், அல்லது ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய இடங்களிலும் ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாமல், கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் வேலை செஞ்சு அதில் தப்பும் தவறுமாக செய்யும் போது அதிலிருந்து நிறுத்தி விடக்கூடிய சூழ்நிலை என்பதும், அல்லது ஒரு தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த தொழிலில் கவனம் இல்லாமல் அதை மற்றொருவர் அபகரித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பதோ, அல்லது அதில் தப்பும் தவறுகளும் நடந்து இவருக்கு தொழில் பாதிப்புகள், அல்லது இவருக்கு தொழிலை ஆர்டர் செய்யக்கூடிய நபர்கள் இவர் சரியா செய்ய மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற காரணத்தால் வேறொரு நபரிடம் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பது பல்வேறு ரீதியாக இதில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. சரி, யாருக்கு சார் இந்த குடிப்பழக்கத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா, உங்களுடைய ஜனன ஜாதகத்துல ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மற்றும் கர்மஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய பத்தாம் இடத்தில் மற்றும் விரயஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய பன்னெண்டாம் இடத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் என்று போட்டிருக்கக்கூடிய இடத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதிலிருந்து அந்த லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம், பத்தாம் இடம், பனிரெண்டாம் இடம் இந்த இடங்களில் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை என்பது இருந்தாலோ, சுக்கிரன் ராகு பகவான் சேர்க்கை என்பது இருந்தாலோ, சந்திரன் ராகு பகவான் சேர்க்கை என்பது இருந்தாலோ, சனியும் ராகு பகவானும் சேர்க்கை என்பது இருந்தாலோ, அல்லது இந்த ஐந்து பத்து பனிரெண்டு இந்த மூன்று இடங்களில் ஏதாவது ஒரு இடங்களில் புணர்ப்பு தோஷம் என்று சொல்லப்படக்கூடிய சனி சந்திரன் இணைவு என்பது இருந்தாலோ, அந்த நபர்களுக்கு குடிப்பழக்கத்தால் குடிப்பழக்கம் ஏற்பட்டுவிடக்கூடிய அமைப்பு என்பதும், குடிப்பழக்கத்தால் புத்தி பேதலித்து சரியான வகையில் தொழிலில் கான்சன்ட்ரேஷன் செய்யாமல், அல்லது தனது மக்கள் வாரிசுகள் என்ற எண்ணம் இல்லாமல், தனது குடும்பம் என்ற எண்ணம் இல்லாமல் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய, விரயங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு உண்டு. எனவே இந்த ஐந்து பத்து பனிரெண்டு போன்ற இடங்களில் நான் சொன்ன இந்த கிரக சேர்க்கைகள் இதுல எல்லாத்துலேயும் வந்து சுக்கிரன் ராகு, சந்திரன் ராகு, செவ்வாய் சனி, சனி ராகு, சனி சந்திரன், இந்த ஏதாவது ஒரு பேர். இப்போ உதாரணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை என்பது ஏற்பட்டால் அவர் குடிப்பழக்கத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இல்ல பத்தாம் இடத்தில் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்பட்டாலும் கவனமா இருக்கணும். அல்லது பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலும் கவனமா இருக்கணும். இப்ப நம்ம சொன்னோம் சுக்கிரன் ராகு சேர்க்கை அப்படின்னு சொன்னோம். இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை ஐந்தாம் இடத்துல இருக்கலாம், இல்லைன்னா பத்தாம் இடத்துல இருக்கலாம், இல்லைன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கலாம். அல்லது சந்திரன் ராகு சேர்க்கை அஞ்சுலயோ பத்துலயோ பன்னெண்டுலயோ சந்திரன் ராகு சேர்க்கை என்பது இருந்தால், ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து இது மேலோட்டமா சொன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்கூடக்கூடிய சூழ்நிலை கூட உண்டு. அதனால பிரிச்சு பிரிச்சு தான் சொல்றேன். இந்த அமைப்பு என்பது இந்த ஐந்து கிரக அடைவுகள், அதாவது சுக்கிரன் ராகு, சந்திரன் ராகு, சனி ராகு, செவ்வாய் சனி, சனிச்சந்திரன், இந்த ஐந்து கிரக அடைவுகள் ஒரு பேர் சுக்கிரன் ராகுங்கிறது ஒரு பேர் அஞ்சுலயோ பத்துலயோ பன்னெண்டுல இருந்தா, சனிச்சந்திரங்கிறது ஒரு பேர் அஞ்சுலயோ பத்துலயோ பன்னெண்டுலயோ இருந்தா, இது ஒண்ணு மட்டுமே இருந்தாலுமே போதும், குடிப்பழக்கத்திற்கு ஆட்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அவர்கள் அந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல சிலர்லாம் பாத்தீங்கன்னாக்கா எப்பயும் செட்டு சேர்ந்துக்கிட்டு கூட்டமா அவங்க தண்ணி அடிக்கிறது இல்லாம அவர்கள் ஒரு சர்க்கிளை உருவாக்கி கொண்டு அவர்களுக்கும் செலவுகளை செய்து, அல்லது அவர்களிடம் சர்க்கிள்ல இருந்து இவர்கள் செலவு அவங்க செலவு செய்ய இவர் குடிக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு சார் அப்படி இருக்கும் அப்படின்னா, முதன் முதலில் இந்த குடிப்பழக்கம் என்பதனை யார் ஒருவர் கும்பராசியில் ஆரம்பிக்கிறாரோ, கும்பராசியில் குறிப்பிட்ட அமைப்பு இருக்குது, அந்த கும்பராசியில் யார் ஒருவர் இந்த குடிப்பழக்கத்தை முதன் முதலாக ஆரம்பிக்கிறாரோ, ஏன்னா இதுலெல்லாம் வந்து ஒரு சூட்சுமமான விஷயங்கள் உண்டு. சிலருக்கு பர்பஸா வந்து ஒரு குறிப்பிட்ட அமைப்புல வந்து அந்த அமைப்புல அவர்களுக்கு அந்த இதை வந்து அந்த குடிப்பழக்கத்தை ஏற்படுத்தி விட்டால் அவர்கள் நல்ல ஃபேமஸா இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் செலக்ட் பண்ணி இந்த அவர்களை வீழ்த்தணும், அவர்களை தொழில் ரீதியாக வீழ்த்த முடியாது என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இது போன்ற எதிர்மறையான சூட்சுமங்களை கடைபிடித்து அதை பயன்படுத்தி கொள்வார்கள் என்பதால் நான் மேலோட்டமா சில விஷயங்கள் சொல்றேன், அதுக்குள்ளேயும் சில டீட்டெயில்டான கணக்கு விஷயங்கள் இருக்குது. அப்ப கும்பராசியில் யார் ஒருவர் குடிக்க ஆரம்பிக்கிறாரோ அவர் இது மாதிரி செட்டு சேர்ந்துக்கிட்டு கூட்டமா கும்மாளம் அடிக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதனால் அவர்களுக்கு அதிகப்படியான செலவினங்களும் பிரச்சனைகளும் செட்டு சேர்ந்துக்கிட்டு குடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது அந்த கும்பராசியில் முதன் முதலில் குடிக்க ஆரம்பித்தால் அவர்கள் இந்த நிலைமைக்கு மாறிவிடுவார்கள். அதே போல ஒருவர் துலாம் ராசியில் முதன் முதலில் குடிக்க ஆரம்பிக்கக்கூடிய நபர் என்பவர் வீட்டிலேயே வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு குடிப்பார். யார் ஒருவர் துலாம் ராசியில முதன் முதலில் அந்த ட்ரிங்க்ஸ் ஹாபிட்டுக்கு பழகுறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ட்ரிங்க்ஸ் பாட்டில வந்து வீட்டிலேயே வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு வீட்டிலேயே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு வீட்டிலேயே ஒரு பாரை உருவாக்கிட்டு குடித்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த துலாம் ராசியில் முதன் முதலில் இந்த ட்ரிங்க்ஸ் ஹாபிட்டுக்கு ஆட்பட்ட நபர்களாக இருப்பார்கள். அதே போல இந்த மிதுன ராசியில் முதன் முதல்ல குடிக்க ஆரம்பிக்கக்கூடிய நபர்கள் குடிச்சிட்டு ரோட்ல உளறிக்கிட்டு திரியக்கூடிய, ரோட்ல சுத்திக்கிட்டு தெரியக்கூடிய, குடிச்சாங்கன்னா நேரா வீட்டுக்கு போகாம இல்ல ஒரு ரெஸ்ட் எடுக்காம ரோட்ல அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு கத்தி கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் முதன் முதலில் குடிக்க ஆரம்பித்த நபர்களாகத்தான் கட்டாயம் இருப்பார்கள். எனவே பொதுவாகவே மேற்கொண்ட அமைப்பில் கிரக அடைவுகள் இருக்கக்கூடிய நபர்கள் குடிப்பழக்கத்திற்கு ஆட்படக்கூடிய அமைப்பு என்பது உட்பதால், மேலும் இந்த ராசிகளில் குடிக்க ஆரம்பிப்பது என்பதும் கடுமையான பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் நீங்கள் மிகவும் சூதானமாக இதனை தவிர்த்து கொள்வது சிறப்பு என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இதற்கு தீர்வு என்ன சார் அப்படின்னா, இதற்கு தீர்வு அப்படிங்கிறது சனி பகவான்கிட்டையும் எந்த ஒரு பழக்கத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய ராகு பகவான் கிட்டையும் தான் முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும் என்ற அமைப்பின்படி சனி பகவானும் ராகு பகவானும் நீங்கள் இந்த பழக்கத்திலிருந்து வெளிவருவதற்கு உறுதுணையாக இருப்பார்கள். அதை செய்ய வேண்டிய வேலை என்பது மாலை வேளையில். மாலை வேளையில் சனி பகவானுக்கு எட்டு தீபங் எட்டு தீபங்கள் கிழக்கு நோக்கி ஏற்றி வைத்து, வாய்ப்பிருக்கக்கூடிய நபர்கள் சனி பகவான் தனி சன்னதி கொன்று அருளக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று செய்வது, அல்லது குச்சனூர் அல்லது திருநள்ளாறு போன்ற ஆலயங்களுக்கு ஒரு முறை மாலை வேளையில் சென்று அங்கிருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எட்டு நல்லெண்ணெய் தீபங்கள் கிழக்கு நோக்கி ஏற்றி வைத்து, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் எந்த கிரகம் ஐந்தாம் அதிபதியாக, பத்தாம் அதிபதியாக, பனிரெண்டாம் அதிபதியாக வருகிறது என்பதை பொறுத்து சில பூக்களை கொண்டு சுவாமிக்கு மாலை கட்டி போட வேண்டும். அதை அவரவர் ஜனன ஜாதகத்தை அனுசரித்து மாறுதல் பெறும். அதனையும் அறிந்து அந்த மாலையை போட்டு நீங்கள் அந்த சனி பகவானை வழிபாடு செய்துவிட்டு அதற்கு அடுத்தாற்போல் திருந ஆஹ் திரு ராகு பகவான் ஆலயம் கொண்டிருக்கக்கூடிய தனித்த சன்னதியில் ராகு பகவான் இருக்கக்கூடிய, அல்லது நவகிரகத்தில் ராகு பகவான் இருக்கக்கூடிய, அல்லது புற்றுக்கண்ணில் சர்ப்பம் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடங்களில், அதே போல ராகு பகவானுக்கென்று இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் சன்னதியிலும் நீங்கள் மாலை வேளையில் நான்கு தீபங்கள் வடக்கு நோக்கி ஏற்றி வைத்து குறிப்பிட்ட முறையில் மாலை அணிவித்து அந்த சனி பகவானையும் ராகு பகவானையும் மாலை வேளைகளில் வழிபாடு செய்து வர உங்களுக்கு இந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல உபாயம் என்பது கைக்கு கிடைக்கும். அதே போல இந்த வழிபாட்டுடன் சில மருத்துவ முறைகளையும் சில நமக்கு வந்து மூலிகைகள் வந்து சிறப்பான மூலிகைகள் வந்து உண்டு. அந்த மூலிகைகளையும் நீங்கள் உங்களுடைய ஜனன ஜாதக ரீதியாக உங்களுடைய உடல் ரீதியாக தேர்ந்தெடுத்து அந்த மூலிகை கஷாயங்களையும் நீங்கள் குறிப்பிட்ட முறையில் அருந்தி வர உங்களுக்கு இந்த குடி என்பதனை எவ்வளவு பெரிய குடிகாரர்களாக தொடர்ந்து குடித்து கொண்டே இருக்கக்கூடிய குடிகாரர்களாக இருந்தாலும் உங்களுக்கு அதிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல தன்மை என்பது, அந்த பழக்கத்திலிருந்து மறந்து வெளிவரக்கூடிய உபாயம் என்பது கிடைக்கும். அதே போல எருக்கம்பூவிற்கும் எருக்க இலைக்கும் நீங்கள் குடிப்பழக்கத்திலிருந்து வெளிவருவதற்கு உங்களுக்கு மிகுந்த பயனளிக்கக்கூடிய ஒரு மூலிகையாக அதுவும் இருக்கிறது. இதை ஏற்கனவே கசாயம் உள்ளுக்கு குடிக்கக்கூடிய கசாயம் வெளி வெளிப்புறமாக பயன்படுத்த வேண்டியது, உள்புறமாக பயன்படுத்த வேண்டியது என்பது உண்டு. அந்த வகையில் நீங்கள் இந்த வழிபாட்டையும் மருத்துவத்தையும் ஒரு சேர எடுத்துக்கொள்ள கட்டாயம் எவ்வளவு பெரிய குடிகாரர்களாக இருந்தாலும் அவர்கள் அதிலிருந்து அந்த குடிப்பழக்கத்தை மறந்து வெளிவந்து குடும்பத்தை நன்கு கவனித்து தனது வாரிசுகளுக்காக நேரம் ஒதுக்கி தனது முழு கவனத்தையும் தனது ப வேலைகளில் செலுத்தி தொழிலில் செலுத்தி நல்ல அவர்களும் நல்ல குடிமக்களாக, அந்த ட்ரிங்க்ஸ் ஹாபிட் இருக்கக்கூடிய குடிமக்களாக இல்லாமல் நாட்டிற்கு வீட்டிற்கு நல்ல ஒழுக்கத்தை கற்பிக்கும் நபராக மாறக்கூடிய நபராக மாறுவார்கள் என்று கூறி இதனை நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த குடிப்பழக்கம் தீர்ப்பதற்கும் மாமண்டூர் என்ற ஸ்தலமும் மிகச் சிறப்பாக பயன்படக்கூடிய ஸ்தலம். அதே போல இது போல செயின் ஸ்மோக்கரா இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு தனிப்பதிவா போடுறேன். அதுல முக்கியமா ஒரு ஹிண்ட்ஸ் மட்டும் இப்ப கொடுக்குறேன். சாம்பிராணி புகை போட்டு முக்கியமான ஸ்தலங்களில் வழிபாடு செய்வது என்பது இந்த புகைப்பழக்கத்தால் ஏற்படக்கூடிய பழக்கங்களை மறப்பதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல உபாயங்களை கொடுக்கும் என்று கூறி, இந்த குடிப்பழக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மேற்சொன்னவாறு சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் அந்த மூலிகை கஷாயங்களையும் நீங்கள் சிறப்புடன் கையாள இந்த வழிபாடுகளையும் செய்து வந்து அந்த மூலிகை கஷாயங்களையும் அருந்தி வர உங்களது குடிப்பழக்கம் அறவே ஒழியும். நல்ல வாழ்க்கை காத்திருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதனை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர் பெருமக்கள் உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இது போன்ற குடிப்பழக்கத்தில் ஆட்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும் இதனை கூறி இதிலிருந்து வெளிவரும் தன்மைகளை அவர்களுக்கு எடுத்துரைத்து ஒரு நல்லது நடக்க நீங்கள் காரணமாக இருங்கள். உங்கள் சந்ததியும் வளரும். உங்கள் குடும்பத்திலும் இதுபோல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இதிலிருந்து வெளிவரும் உபாயம் இதுதான், இதை பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள் என்று வாழ்த்தி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்து விரைவில் பிறிதொரு காணொலியில் சந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.